சரணடைந்த ஒரு குற்றவாளி. இவங்க யாருமே போய் கஷ்டப்பட்டு போய் தனிப்படை போட்டு 10 தனிப்படை பிடிக்கல. 2 மணி நேரத்தில் அந்த ஏசிபி ஆஃபீஸ் அந்த மாதிரி சரண்டர் ஆகுறாங்கன்னா, சரணடைந்த குற்றவாளி இந்த கேஸில் ஏகப்பட்ட மர்மம் இருக்கு. இது வந்து இல்லை ஒரு குழந்தைக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சு, தமிழ்நாட்டில் இதுக்கு மாதிரி நிறைய நடந்திருக்கு, இல்லைன்னு நான் சொல்லிங்க. இதுல எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி உதாரணத்துக்கு நாங்கள் தான் பொலிட்டிக்கல் மர்டரா பார்க்குறோம், கேங் மர்டரா பார்க்கல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இது கேங் மர்டர்னு சில இடத்துல பேசியிருக்கிறாங்க. காவல்துறை ஒரு கோணம் சொல்லுது. அப்ப இந்த க்ளோஷர் எப்ப நடக்குங்கண்ணா, உண்மை எப்ப உங்களுக்கு எனக்கும் தெரியுங்கண்ணா? குற்றவாளிகளை பிடிச்சாச்சு, எவிடன்ஸ் எடுத்தாச்சு, சார்ஜ் ஷீட் போட்டாச்சு, கோர்ட்டுக்கு போயாச்சு, இதுதான் சார்ஜ் ஷீட்டு, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், அதுல நமக்கு தெரியும் இதுல உண்மை என்ன அப்படின்னு. இன்னைக்கு பாருங்க இந்த ஆற்காடு, ஏன்னா நிறைய விஷயம் இருக்கு. காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அந்த ஆற்காடு சுரேஷ் எல்லாம் பேசுறாங்கல்ல, அவரோட பாத்தீங்கன்னா ஒரு புகைப்படம் எடுத்து ரெண்டே சிரிச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து ஆற்காடு சுரேஷனுடைய அந்த கேங் மர்டர்ல இருந்து ஆரம்பிச்சது அப்படிமா. அதில் பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சி கூட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் சம்பந்தப்பட்டிருக்காரு. அந்த புகைப்படத்தையும் நம்ம ட்விட்டர்ல போட்டிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா பல மர்மங்கள் இருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கல் இருக்குன்னா, ஒரு நாட்டு இருக்கு இதுல.
இல்ல சார், இந்த புகைப்படத்தை வச்சு இப்படி, ஏன்னா நிறைய புகைப்படங்கள் எதிர்கட்சிகள் வெளியிடுறாங்க, உங்களோட எடுத்ததும் சரி.
இது வந்து திமுக சொல்றாங்கல்ல, நான் அதே தான் நான் இன்னைக்கு சொல்றேன். திமுக கிளம்பி வர்றாங்க, திமுக சொல்றாங்க, திமுகவுக்கு அவர்கள் பாணியிலே நாங்க பதில் சொல்றோம். நாங்க யாராச்சும் encounter பண்ணோமா? அந்த புகைப்படம் எடுத்தவங்களும் பத்திரிகையாளர் முன்னாடி வந்து பேசுறதுக்கு நாங்க அனுமதி கொடுத்துருக்கோம்ல. புகைப்படம் எடுத்தவங்களும் பத்திரிகையாளர் முன்னாடி வந்து அனுமதி கேள்வி கேட்கறீங்க, எப்ப நான் ஜாயின் பண்ணீங்க, உங்களுக்கு பிஜேபிக்கு என்னென்ன தொடர்பு, உங்களுக்கு என்னென்ன தொடர்பு. இதுல மர்மம் ஏன் இன்னும் பெரிய மர்மம் ஆகுனாங்கன்னா, எதுக்கு நீங்க encounter ல ஒருவர் இறக்க வேண்டும் என்பதுதான் மர்மம். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்க கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வினா, பொதுப்படையா வெளியே வையுங்க, உண்மை தானாக வெளியே வந்துவிடும். இன்னைக்கு main accused encounter, main accused encounter பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து சொல்லுவாங்க, நீங்க சார்ஜ் ஷீட் பாருங்க, அவரு தான் கான்ஸ்பிரேட்டர்னு சொல்லுவாங்க, அவர் தான் பிளானே பண்ணாருன்னு. அவர் பிளான் பண்ணாரு உங்களுக்கு எனக்கு எப்படின்னா தெரியும்? அதனால தான் நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன், இந்த கேஸுக்கு இவ்வளவு கோணம் இருக்கும் பொழுது ஒரு பக்கம் காவல்துறை அதிகாரிகள் அவங்க சொல்ற வாதத்தை எடுத்தாலும் கூட பத்திரமா இருந்திருக்கணும்ல. எப்படி சரண்டரான எப்படி அவங்க போயிருப்பாங்க, வெப்பன் எங்கிருந்து வந்துச்சு, காலையில் அதிகாலையில் செல்ல வேண்டிய அந்த இடத்துக்கு போக வேண்டிய நோக்கம் என்ன, நிறைய மர்மமான கேள்விகள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இதுல உண்மை வரவில்லை என்பதுதான் பொதுப்படையான கருத்து. இதுல உண்மை வரல. நீங்க ஆம்ஸ்ட்ராங் ஐயா அவருடைய வீட்டுக்கு போனீங்க, துணைவியாரை பார்த்தீங்க, உண்மையை கொண்டு வரேன்னு சொன்னீங்க. சரி, ஓகே. நான் அமித்ஷாஜி அவர்களுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன். எதுக்குன்னா சிபிஐ என்கொயரி. உள்துறை அமைச்சர் வந்து ஹோம் மினிஸ்ட்ரியிலிருந்து நேற்று தமிழ்நாடு அரசுக்கு கடிதத்தை உள்துறை அமைச்சர் ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. நேற்று என்ன அனுப்பியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து சிபிஐ என்கொயரி கேட்டு லெட்டர் வந்திருக்கு, நீங்க வந்து இது சம்பந்தமான என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத துரிதமா மத்திய அரசுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அண்டர் செக்ரட்டரி ஒருத்தர் இங்க லெட்டர் அனுப்பியிருக்காங்க, தமிழ்நாட்டினுடைய ஹோம் செக்ரட்டரிக்கு அனுப்பியிருக்காங்க. நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா மத்திய அரசும் வாய்ப்பு கொடுக்குறாங்க எல்லாத்துக்குமே, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, உங்க ஆங்கிள் என்ன சொல்லுங்க அப்படின்னு. சிபிஐ என்கொயரி கேட்கறாங்க. நான் கேட்கலீங்கண்ணா, சரணடைந்த குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னு முதல்ல சொன்னது யாருங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் சொன்னாங்க. நாங்களா சொன்னோம்? உண்மையான குற்றவாளின்னு அவங்களே சொன்னாங்க. அந்த கருத்தை இன்னும் அந்த தலைவர்கள் திரும்ப பெறவில்லை. அது அண்ணன் திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், மூத்த தலைவர்களாக இருக்கட்டும், அந்த கருத்தை இன்னும் அவங்க திரும்ப பெறவே இல்லை. இதுல நாங்க சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறோம். அவருடைய மனைவியார் அவங்க நிறைய விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த கேஸை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய அவசரம் என்ன அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்விங்க.
ஆனா அந்த துப்பாக்கின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அது வந்து உடல் உபாதையை கழிக்க போகும்போது அவர் எடுத்து வந்ததா காவல்துறை வழக்கில் சொல்லியிருக்காங்க.
நன்றி அண்ணா. அண்ணே ஓகே, இப்போ வந்து பிரச்சனை என்னங்கன்னே, இந்தியாவில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு என்கவுண்டரில் வந்து துப்பாக்கி பார்க்குறதுக்கு முன்னாடி கத்தி, காரப்பொடி கத்தி எடுத்து கான்ஸ்டபிள் ஒருத்தரை கையில் குத்திட்டாங்க, 2 ஸ்டிச் போட்டிருக்கோம். இதான் இத்தனை நாளாக என்கவுண்டர்னுடைய இது இருக்கும். இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் இந்த என்கவுண்டர் அடுத்த லெவலுக்கு போகுது. துப்பாக்கியால் எங்களை சுட பார்த்தாங்க அப்படின்னு. துப்பாக்கி எங்கே வந்துச்சு? திரும்ப திரும்ப எல்லோரும் கேட்கக்கூடியவர். உடல் உபதிக்கு போகிறாங்க. ஒரு பாண்ட் கிரிமினல், நொட்டோரியஸ் கிரிமினல் நீங்கள் சொல்றீங்க, கூட வந்து விலங்கு போட்டு ஒரு கான்ஸ்டபிள் கூட நிற்பார்ல. நான் படத்தில் பார்த்தா கூட, ஒரு படம் எடுத்தா கூட கையில் விலங்க போட்டு 2 கான்ஸ்டபிள் நிற்கிறாங்க. திரும்பி நின்று அவர் வந்து ஒரு டாய்லெட் போறாரு, பக்கத்தில் ஒருத்தவங்க நிற்கிறாங்க. இதுதான் இத்தனை காலமாக பார்க்குறோம். ஆனால் அன்னைக்கு காவல்துறை அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதை சமாளிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசுறாங்க. அதான் பிரச்சனையாங்க. நான் அன்னைக்கு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்வது, ஆளும் கட்சியினுடைய கூட்டணி கட்சிகள் வைத்த குற்றச்சாட்டு ஒரு பக்கம், எங்க குற்றச்சாட்டு ஒரு பக்கம். அதனால மெயின் அக்யூஸ்டு thiruvengadam அப்படின்னு நீங்க சொன்னீங்க, அந்த வீடியோல காமிச்சிருக்கீங்க, அவர் தான் வெட்டினாருன்னு சொன்னீங்க, மெயின் கான்ஸ்பிரேட்டர்னு சொல்றீங்க. இன்னைக்கு அவர் இறந்த பிறகு இந்த உண்மை, நீங்கள் சொல்கின்ற உண்மை, உண்மைங்கிறத யார் ஏத்துக்குவாங்கன்னா? Who will believe it is a truth? இந்த உண்மைக்கான இது என்னன்னா தெரியும் உங்களுக்கு. அப்புறம் இன்னொரு பக்கம் இது ஒரு மர்மமான கேஸுங்க. நான் சென்னை பாலிடிக்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு மர்மம் தான். காரணம் இதுல பல ஆங்கிள் இருக்கு. நான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இதுல பல ஆங்கிள் இருக்கு. அரசியல் அப்படிதான் சென்னை பொறுத்தவரை ஒரு விதமான அரசியல் அது, குறிப்பாக நார்த் சென்னை அரசியல். அதனால இந்த கேஸில் நாச்சி ஒரு உண்மையை கொண்டு வந்தாங்கன்னா அந்த மாதிரி அரசியல் மாறிவிடும் என்று நான் எதிர்பார்த்தேன். இதுல நாச்சி ஒரு கிளீனா சொல்லிட்டாங்கன்னா அந்த சோகால்டு அரசியல் சென்னையில மாறி உண்மையான ஒரு ஜனநாயக அரசியல் வரும் என்று. ஆனா வரவில்லை. இந்த கேஸும் பார்த்தீங்கன்னா அது வரல. வேகமா ஒரு உடனடி தீர்வு அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்டன்ட் இதுக்கு போயிருக்கிறாங்க. அந்த இன்ஸ்டன்ட் ஏதோ சொல்லுவாங்களே, வாஷிங் மிஷின் என்னது, நிர்மாவா, மறந்துட்டேன், நிர்மாவா பவுடர் இன்ஸ்டன்டா போட்டா, அதனால வரலிங்க. அது.
Instant Bru Garten.